அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி அறுபத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இதில் நேற்று நடந்தது போல பல முனைகளில் காசாவுக்குள்ளால் பெரும் போர். கானூனுஸ் பகுதியில் ஒரு யுத்தம், அதே போல் அதன் பக்கத்தில் அல் கொராரா என்ற இடத்தில் ஒரு யுத்தம், அடுத்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல் சஹாரா என்ற சஹ்ரா என்ற இடத்தில் யுத்தம். இப்படி சுற்றி சுற்றி பெரும் யுத்தம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முனிசிபாலிட்டி ஏரியாவுக்குள்ளால், ஒரு பெரிய நாட்டின் ஒரு சின்ன பகுதிக்குள்ளால் இத்தனை யுத்தங்கள். இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள முடியும் போராளிகள் குழு எவ்வளவு பலமாக இருந்தால் இவர்களை நூற்றி அறுபத்தேழு நாட்கள் தாக்கு பிடிப்பது மட்டுமல்ல, இப்பொழுதும் இவர்களிடையே பிணங்களை வீழ்த்தி கொண்டிருப்பார்கள். நேற்று வந்த ஒரு செய்தியை எல்லோரும் அவரவர் விருப்பத்துக்கு இன்டர்பிரட் பண்ணிக்கிட்டாங்க, விமர்சனங்களை செய்து கொண்டார்கள். அதில் ஒன்று, இதுவரைக்கும் நான்கு நாட்களாக ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் நடந்த மருத்துவமனையில் நடந்த அந்த யுத்தத்தில் நூற்றி நாற்பது சிலர் பீப்புள் என்று போடுகிறார்கள், சிலர் பேலஸ்தீனியன் என்று போடுகிறார்கள். இஸ்ரேலிய ஊடகங்களே கூட அதை ஹமாஸ் என்று சொன்னதாக தெரியவில்லை. ஆனால் நேற்று நான் குறிப்பிட்டது போல ஒரு ஐநூறு சமுதாய தளங்கள் எக்ஸு, இன்ஸ்டாகிராம் போன்றவற்றையெல்லாம் இஸ்ரேல் இயக்குகிறது. அவற்றில் சில அதை ஹமாஸ் போராளிகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்தோடு இன்னொரு பொய்யையும் சேர்த்து சொல்லுகிறார்கள், அங்கே ஆயுத கிடங்குகள் எல்லாம் இருந்தது என்று. அல்சிஃபா ஹாஸ்ட் ஹாஸ் மருத்துவமனையில் ஹமாஸ் இப்போ தான் இறங்கி சண்டை போடுறாங்க. இதுவரைக்கும் நம்ம சண்டை போட்டது, சண்டை போட்டால் அங்கே இருக்கின்ற அப்பாவி குழந்தைகளெல்லாம் கொலை செய்யப்படுவார்கள் என்பதனால். இருந்தாலும் முதல் முற்றுகையில் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் தான் எல்லாம் இருக்குது என்ற ஒரு பொய்யை சொல்லி பயங்கரமான தாக்குதல்களை மேற்கொண்டார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். அதில் கீழே டனல்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னா, எம்ஆர்ஐ ஸ்கேன் ரூமை மூணு தடவை போட்டு வீடியோ போட்டு உலகம் முழுவதும் நாரிச்சு. அப்போ அவங்க மட்டும்தான் உள்ளே இருக்கிறாங்க, போராளிகள் குழு உள்ளே கிடையாது. அதன் பிறகு அங்கே ஒரு அண்டர் கிரவுண்டு இருக்குது. அந்த அண்டர் கிரவுண்டில் ஆயுதங்கள்லாம் இருந்துன்னாங்க. அதெல்லாம் மெடிக்கல் எக்யூப்மெண்ட் என்பது உண்மை நிகழ்த்தப்பட்டது. ஏன்னா அப்போ இஸ்ரேலிய இராணுவத்திற்கு அவ்வளோ அவகாசம் இருந்தது பொய்யை சொல்லி எம்ஆர்ஐ ஸ்கேனையும் மற்ற அடுப்பங்கரையையும் டனல்ஸ் என்று சொல்வதற்கு. இப்பொழுது அது முடியாது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது எதிர்த்து போராடுகின்ற போராளிகள் குழுவும் உள்ளே இருக்கிறார்கள். அதனால் பொய்யை கட்டிவிட்டு இஸ்ரேலிய மக்களை திருப்திப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அது ஜம்காலத்தில் வடிகட்டிய பொய். இந்த நாலு நாட்களும் நூற்றி நாற்பது என்ற எண்ணிக்கை எங்கே இடம்பெறுகிறது என்று சொன்னால், இந்த நூறு நூற்றி நாற்பது பேரும் எக்ஸிக்யூட்டட் என்று சில பத்திரிகைகளும் பாலஸ்தீன அப்பாவி மக்கள் தான் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த வளாகத்துக்குள்ளால நிறைய பேர் அடைக்கலம் புகுந்திருந்தார்கள். அவர்களில் சிலரை கைது செய்தார்கள். நூற்றி எண்பது பேர் வரைக்கும் கைது செய்தார்கள். இந்த நாலு நாட்களாக அங்கு உள்ளே நடந்த துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்கள் தான் நூற்றி நாற்பது. அதை நமக்கு வழக்கமாக செய்து கொடுக்குற ரைட்டர், அது ஒரு பொது நிறுவனம், ஏஜென்சி ப்ரெஸ் ப்ரெஸ்ஸி, அதை தான் நம்ம இங்கிலீஷ் பத்திரிகையெல்லாம் போடுது. அந்த பத்திரிகைகள் கூட ஏஜென்சி ப்ரெஸ் ப்ரெஸ்ஸையும் அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸும் ஓரளவுக்கு இஸ்ரேல் சார்பாக தான் செய்திகளை போடும். அவர்கள் கொடுக்கக்கூடிய தலைப்பு செய்திகளை தான் போடுவார்கள். அதை எடுத்து அப்படியே நம்ம பத்திரிகைகள் இங்கே நடுவும். அவர்கள் கூட இந்த பொய்யை சொல்லவில்லை. அதனே ஹமாஸுக்கு அங்கே சுரங்கப்பாதை கிடையாது. ஆனால் நேற்று நல்ல அடி கொடுத்துருக்காங்க. சுரங்கப்பாதை இருந்தால் அப்போவே கண்டுபிடிச்சி ஆஹோ ஓஹோ என்று சொல்லியிருப்பார்கள். இதை அமெரிக்கா ஊடகங்கள் உட்பட ஆங்கில ஊடகங்கள் அனைத்தும் சொன்னது, சிஃபா ஹாஸ்பிட்டலில் போய் இவ்வளோ கொலை செய்தியப்பா, ஆனால் அங்கே வந்து ஒரு சுரங்கத்தை கண்டுபிடிக்க முடியல, ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிக்க முடியல, ஐசியூவில் இருந்த குழந்தைகளை எல்லாம் கொலை செய்திருக்கிறீர்கள், அதோட அங்கே இருந்த மருத்துவர்களை கண்ணை கட்டி நிர்வாணப்படுத்தி அழைத்து சென்றார்கள். அதுக்கெல்லாம் இப்போ முடியலை. ஏன் முடியலைன்னு சொன்னால் இப்போ போராளிகள் எதிர்த்து பயங்கரமாக போராடுகிறார்கள். அதனால் நேற்று பயங்கரமான நேற்றும் பயங்கரமான இழப்புகளை சந்தித்து இருக்கிறார்கள். அதில் பல டேங்குகளை அடித்ததாக, மெர்வாக்கா டேங்கு இவற்றையெல்லாம் அடித்ததாக இஸ்ரேலிய ஹமாஸ் தரப்பு செய்தி சொல்லுகிறது. அதை பாலஸ்தீன் கிரானிக்கிள் போன்ற நடுநிலையான பத்திரிகைகளும் ஒத்துக்கொள்கின்றன. அடுத்தால ரெண்டு ஆர்மி ஆஃபீஸர் இறந்ததை அவங்களும் சொல்கிறாங்க. நேற்றும் முந்தா நாள் ஏழு ரெண்டு ஒம்பது, இது பார்த்தா பதினோரு ஆர்மி ஆஃபீஸர்ஸ் இறந்ததை அவர்களும் சொல்லுகிறார்கள். பொதுவான ஊடகங்களும் சொல்லுகிறது, இஸ்ரேலிய இராணுவமும் ஒத்துக்கொள்கிறது. அடுத்தது அல் வாதியா ஸ்ட்ரீட்டில் பயங்கர சண்டை, தெருவில் இறங்கி சண்டை நடக்குது. அல் வாதியா ஸ்ட்ரீட்டில் இந்த அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் சிலர் ஆயுதங்களை போட்டுவிட்டு தெருவில் ஓடும்போது இவர்கள் வழிமறித்து தாக்குகிறார்கள். அந்த சண்டை அங்கேயும் பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது கான் யூனிஸுக்கு பக்கத்தில் அல் கராரால ஒரு டனல்ஸுக்கு உள்ளால இவங்க மீண்டும் இறங்கி இருக்காங்க. எத்தனை தடவை அடிபட்டாலும் இவங்களுக்கு புத்தி வராது போல தெரியுது. மீண்டும் இறங்கி இருக்கிறார்கள். அதை வந்து என்ன செய்திருக்காங்க, ப்ளோ பண்ணி விட்டுருக்காங்க. நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். சாதாரணமாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் எவ்வளோ பேர் இறந்தார்கள் என்ற கணக்கை இஸ்ரேலிய இராணுவம் சொல்வதே இல்லை. நம்ம தான் ஒரு ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுங்கிறதெல்லாம் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நேற்று ஷிஃபா ஹாஸ்பிட்டல் காம்ப்ளெக்ஸில் மட்டும் முப்பதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சண்டையில் பெரிய ஒரு இது என்னவென்று சொன்னால், ஹமாஸ் இறங்கி சண்டை போட்டதில் அப்பாவிகளை இஸ்ரேலிய இராணுவம் குண்டு போடுது. ஆனால் கிராஸ் ஃபயரில் எந்த அப்பாவியும் சிக்கி கொண்டு இருந்ததாக தெரியவில்லை. அப்படியானால் தங்களுடைய துப்பாக்கிகளை, தங்கள் தங்களுடைய ஆயுதங்களை அவ்வளவு கவனமாக பயன்படுத்துகிறார்கள் போராளிகள் என்று அர்த்தம். அவர்கள் இலக்கு நேரடியாக இஸ்ரேலிய இராணுவத்தினரை நோக்கித்தான் போகிறது. அடுத்தால நார்தன் காசா பிரிகேட்ஸ்னு ஒரு கூட்டம் இறங்கிருக்கு. இது வந்து ஒரு நியூ பிரிகேடாக தெரியுது. இது வரைக்கும் நம்ம சொன்னது அல்லாமல் ஒரு நியூ பிரி பிரிகேடு அவங்க இறங்கி நேற்று நிறைய இடத்துல அடிச்சிருக்காங்க. டர்க்கிஷ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய இடத்துல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அதை தாக்குவதற்கு தயாராக இருந்திருக்கிறார்கள். இதை மற்றவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இந்த நியூ நார்தன் காசா பிரிகேட்ஸ் அதை கண்டுபிடிச்சி டக்குன்னு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் நிறைய பேரை நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு இருக்கிற ஒரே பலம் என்னன்னா, நிறைய பேர் சாவுறதுக்கு கொடுக்கறதுக்கு முடியும். அதனால ஒரு பெரிய நாடு ஒரு சின்ன கார்பரேஷன் மேல கூட தானே இத்தனை நடத்துது. அதனால் அதுக்கு அந்த பலம் இருக்குது. ரெண்டாவது, அமெரிக்காவிலிருந்து ஆயுதங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இதை நேற்று நீங்கள் செய்திகளை பார்த்தால் நிறைய ஊடகத்தினர் சொல்லியிருக்கிறார்கள், நிறைய இங்கிலீஷ் பத்திரிகையும் போட்டிருக்கேன். அமெரிக்காவின் ஆயுதம் இல்லை என்று சொன்னால் ஒரு நிமிடமும் நிற்க முடியாது. இதை அங்கே வந்திருந்த வந்தேர்களின் குழுமம் ஒன்று என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீ வந்து எங்களை எங்கே இது இண்டிபெண்டன்ட் ஸ்டேட் இஸ்ரேலு, தனித்துவமான சுதந்திரம் பெற்ற ஒரு நாடு, நாங்கள் எங்கே எல்லாம் வாழலாம் அப்படின்னு வந்த. ஆனால் இப்போ அமெரிக்காவினுடைய கால்கள் தான் விழுந்துகிட்டு இருக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஓட்டை திரித்து ஒன்றை உருவாக்குனது இந்த அரபு இந்த ஐக்கிய நாடுகள் சபையை மேனிப்புலேட் பண்ணி பண்ணது அமெரிக்காவும் இந்த ஆங்கில நாடும் தான், பிரிட்டனும் தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்க உதவி இல்லாமல் ஒரு நாளில் முடியாது. இங்கே இருந்து எல்லாரையும் போய் அங்கே ஊர்னு காலில் உழுகுங்கிற, நீ இங்கே ஜெயிச்சிட்டு இருந்தேன்னா ஏன் அமெரிக்காவினுடைய காலில் போய் விழுந்துக்கிட்டு கிடக்குற? அப்போது அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் முடியாது. நேற்று நான் போட்ட ஒரு வீடியோவில் சொன்னேன், அமெரிக்காவினுடைய திட்டமே இதுதான், காசாக்கு மேலே மக்கள் கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்று. ஆக அந்த வந்தேர்கள் விரக்தி அடைஞ்சு நேற்று என்ன செய்றீங்க, டெல்லி முழுவதும் ஒரே போராட்டம். நெத்தன்யாகு வீட்டுக்கு முன்னாடி சில ப பொருட்களை கொளுத்தி இருக்கிறார்கள். அவங்க மீது இஸ்ரேலிய போலீஸு பயங்கரமான இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கிறது. அதில் பலர் காயம்பட்டிருக்கிறார்கள், பலர் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக அமெரிக்காவினுடைய ஒரிஜினல் திட்டத்தை நேற்று நாம் பார்த்தோம், அதுதான் முன்னேறிட்டு இருக்கு. இப்போ இந்த கண்ணை மூடிக்கொண்டு ஆஸ்பத்திரி வளாகத்தில் இருப்பவர்களை தாக்குவது, அப்பாவிகள் மீது குண்டு போடுவதில் மொத்தமாக இருந்த இறந்தவர்கள் முப்பத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, காயம்பட்டவர்கள் எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டுன்னு ஆயிட்டுது. இதில் போராளிகள் குழுவை நீ கையை வைக்க முடியலைங்கிறதான் உனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தோல்வி. நேற்று வெஸ்ட் பேங்க்லையும் பயங்கரமான இது நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, வெஸ்ட் பேங்கில் அல்காசம் பிரிகேட்ஸை திருப்பி அடிச்சிருக்காங்க. பயங்கரமாக அடிச்சேல நூர் சம்ஸ் என்ற ஏரியாவிலிருந்து பின்வாங்கியிருக்கான். வெஸ்ட் பேங்க் இருக்கிறது காசா மாதிரி கூட இல்லை, இவன் கையிலே அதை வந்து தனியாக கொடுக்குறேன் பாலஸ்தீனர்களுக்கு என்று கொடுத்து விட்டு அப்படியே காலப்போக்கில் தன்வயமாக்கி கொண்ட ஒரு இடம். அங்கே அவனுடைய டேங்கு போகிறதுக்கோ இது போகிறதுக்கோ எந்த ரெசிஸ்டன்ஸும் இது வரைக்கும் இருக்குல்ல. அங்கே ஐநூறுக்கு மேற்பட்டவர்களை கொலை செய்தான். இப்போ அங்கே இருக்கக்கூடிய கேம்பில் உள்ளவனே ஏற்று அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏற்று அடிக்க ஆரம்பித்து என்னாச்சு, நேற்று பின்வாங்கி ஓடக்கூடிய அளவுக்கு ஹமாஸ் அங்கேயும் வலுப்பெற்று இருக்கிறது. ஆனால் ஹமாஸ் தரப்பில் வெஸ்ட் பேங்கில் சொல்லியிருக்காங்க, எங்களில் நாலு பேர் ஷஹீதானாங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால இங்கே அல் கராரா ஏரியாவில் விழுந்த பிணங்களை எக்கச்சக்கமாக விழுந்திருக்கு. விழுந்த பிணங்களை பொறுக்கும் போது இஸ்ரேலிய இராணுவத்தினர் நம்ம போராளிகள் குழு தாக்குறார்கள் என்று சொன்னேன். அதனால் இப்போ ஸ்மோக் பாம்பா போடுவாங்களாம், போட்டு வெறும் புகை மண்டலத்தை கிரியேட் பண்ணி பிணங்களை அள்ளிட்டு போகிறாங்க. இதில் என்னன்னா சர்வதேச ஊடகங்கள் சொல்வது, அவனால் மிக எளிதாக எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதை மறைத்து விட முடிகிறது, இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டார்கள் என்பதை மறைத்து விட முடிகிறது என்று. அப்போ இந்த அளவுக்கு நேற்று பயங்கரமான யுத்தம் நடந்திருக்கிறது. அதை அல்காசம் அல் காசம் அறிக்கை வந்து என்ன சொல்லுதுன்னா, சண்டை போட்டுக்கிட்டு எங்கள்கிட்ட திரும்ப வந்து வீடியோவோடு வந்தவர்கள் சொன்னதுன்னு. ஆனால் அங்கே ஒரு பெரிய பொய் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. என்னென்னா அங்கே ஷிஃபா ஹாஸ்பிட்டல் எல்லாம் முடிஞ்சிட்டு. ஏன்னா அதை நியாயப்படுத்துறதுக்கு, அதாவது இவனுடைய தோல்விகளையும் இறப்புகளையும் மரணங்களையும் நிர்மூலமாகி வருவதை நியாயப்படுத்துவதற்கு சொல்லக்கூடிய ஒரு பொய். அடுத்து ஈராக்கு ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அதில் டெல் அவிவுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பவர் பிளான்ட்டை ஃபுல்லாக சுத்தமாக காலி பண்ணிட்டான். ஏற்கனவே ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் பல பவர் பிளான்ட்டுகள், அதாவது மின் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகள் அழிக்கப்பட்டன. இப்போ நேற்று ஃபுல்லாக அழிச்சிட்டான். நான் ஒரு மூணு நாளாக இலியட் போர்ட்டை வந்து நம்ம ஈராக்கு ரெசிஸ்டன்ஸு தாக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அந்த ஈராக்கு ரெசிஸ்டன்ஸு அந்த இலியட் போர்ட்டை ஃபுல்லாக, அந்த இலியட் துறைமுகத்தை ஃபுல்லாக அழித்ததில் இனி அது இயங்காது என்று இஸ்ரேலை அறிவிக்கக்கூடிய அளவுக்கு அந்த இதில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அடுத்தது ஈராக்கி ஈரா ஈராக்கை பற்றி சொல்லிட்டதுனால இன்னொன்று ஈராக்கில் நடந்திருக்கு. அமெரிக்கன் பேசஸ் அடித்ததுனால அமெரிக்காவில் உள்ள தளபதிகள்லாம் உட்கார்ந்து திரும்பியும் சமாதான பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் வந்து புண்ணியப்படாது. ஆப்கானிஸ்தானில் இதே சொல்லி சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தானில் இவர்கள் எதற்கு ஓடி பயந்து ஓடினார்கள் சொன்னால், மொத்தமாக இவர்களை அழிக்கும் போதுதான் பயந்து ஓடினார்கள். ஆகவே இவர்களை நாம் அங்கேயும் விட்டு வைப்பது சரியல்ல என்று அந்த போராளிகள் குழு அறிக்கை விட்டிருக்கிறது. அதில் நஜிபுல்லா என்று ஒரு போராளிகள் குழுவை ஏற்கனவே நான் அறிமுகப்படுத்தினேன். அந்த போராளிகள் குழு, நாங்கள் அவர்கள் விட்டு போகிறது வரை தாக்குதலை நிறுத்த மாட்டோம், எப்படி காலில் விழுந்தாலும் சரிதான் என்று சொல்கிறார்கள். அடுத்தது நீங்கள் ஹவுதி சைடு வந்துட்டா ஹவுத்தீஸும் இப்போ காசா பகுதிக்குள்ளால காசா பகுதிக்காக இஸ்ரேலுக்குள்ளால தாக்குதலை நடத்தி விட்டார்கள். நானூற்றி எழுபத்தொம்பது முறை தாக்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலுடைய பல தளவாடங்களையும் நாங்கள் தாக்கியிருக்கிறோம். அடுத்து ஹவுத்தீஸு நேற்று ஒரு அமெரிக்க கப்பலை தாக்கியிருக்கிறார்கள், அதில் எதுவும் டேமேஜ் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்தால நூற்றி ஒம்பது நாட்டிக்கல் மைல்ஸில் அனதர் கே அட்டாக், அதுலேயும் கேஷுவாலிட்டி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஹவுத்தீஸும் தங்களுடைய தொடர் தாக்குதலை தொடர்ந்து நடத்துகிறார்கள். அது அவர்கள் அவர்களும் இப்பொழுது இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த தொடுத்து நடத்துகிறார்கள். நாங்கள் இனிமேல் விடமாட்டோம், கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த தாக்குதலை தொடர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா வந்து நேற்று நிறைய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு நஷ்டம் வந்தது. ஏழு காலனிகளில் வாழ்ந்த வாழ்ந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கி இருக்கிறார்கள். பதினோரு பில்டிங்கை உடச்சிருக்காங்க. இந்த பதினோரு பில்டிங்லேயும் ஃபுல்லாக இஸ்ரேலிய இராணுவம் தான் இருந்தது. ஆனால் அவங்க எப்போவுமே வந்து we attack, targets are attack and casualties, கேஷுவாலிட்டியை பற்றி எப்போவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த ரிசல்ட்ஸ் அச்சீவ்டுன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. அதில் நமது பொதுவான பத்திரிகைகள் சொல்கிறது முந்நூறுக்கு மேற்பட்ட இராணுவ இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருப்பார்கள் என்று. ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தான் இப்போ ரொம்ப உக்கிரமாக இருக்குது. அதே போல் மித்துல்லா, எஃப் எஃபிரம், ஸ்லோமி, அல் மாலிகியா, ரொமத் நஃபாலி, சராட்டா போல உள்ள ஆறு இடங்களில் மீ தொடர்ந்து தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அதில் பல குடியிருப்புகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. குடியிருப்பை சார்ந்தவர்களுக்கு ஏற்கனவே சைரன் ஒலிக்கப்பட்டு விட்டதால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு நகர்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருந்தது. இன்னும் அடுத்தால ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சர்வே. அந்த சர்வே என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன மக்கள் இன்னைக்கு முப்பத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எண்பத்தெட்டு பேர், பன்னெண்டு பேர் தான் முப்பத்தி ரெண்டு பேருக்கு, முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு குறைவு. முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை இழந்த பிறகும் பாலஸ்தீன மக்களுடைய சப்போர்ட்டு எப்படி இருக்கிறது என்று ஒரு சர்வே. சர்வேக்கு பேர் Palestinian Centre for Policy and Survey Research in West Bank and Gaza. அவங்க இந்த யுத்தத்துக்கு இடையிலெல்லாம் இந்த சர்வேலாம் நடத்துறதால அவங்களுக்கு முடியுது. மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, மக்களுடைய சப்போர்ட்டும் அவர்களுடைய சாபங்களும் இல்லாமல் இருந்தால்தான் நாம் நிற்க முடியும் என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த சர்வே என்ன சொல்லுதுன்னா, எண்பத்தி நாலு பர்சன்ட்டு பாலஸ்தீன அத்தாரிட்டி அப்பாஸு ரிசைன் பண்ணிட்டு போகணுன்னு விரும்புது. தொண்ணூறு பர்சன்ட்டு ரெசிஸ்டன்ஸ் செய்வது தான் சரி, அதாவது போராளிகள் குழுக்கள் செய்வது தான் சரி, அவர்களோட நாங்கள் நிற்கிறோம். கடந்த பதினாறு ஆண்டுகளாக, அதாவது நம்ம ஐக்கிய நாடு சபையினுடைய பொதுச் செயலாளர் சொன்னார், ஐம்பத்தாறு ஆண்டுகளோட சஃபோகேட்டிங் ஆக்குபேஷனை தான் அவங்க ஃபைட் பண்ணுறாங்கன்னு. இவங்க ப கடந்த பதினாறு ஆண்டுகளாக நாங்கள் இப்பொழுது அழிக்கப்படுவதை விட அதிகமாக அழிக்கப்பட்டோம், ஆனால் இந்த உலகமே கண்டுகொள்ளவில்லை. ஏழு அக்டோபரில் அவங்க செய்த நடவடிக்கையை நாங்கள் தொண்ணூறு பர்சன்ட் ஆதரிக்கிறாங்க. அவங்க செய்தது சரிதான், இன்னும் நாங்கள் அவர்களோடு நிற்கிறோம், நாங்கள் இதற்கு முன்னாடி பட்ட கஷ்டங்களுக்கும் இதற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக மக்களோட பின்பலத்தோடு தான் அவர்கள் நிற்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. ஆக சகோதரர்களே, இந்த யுத்தம் பிணக்குவியல்கள் இஸ்ரேல் பக்கமும் அப்பாவிகள் பக்கம் இங்கேயுமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இதில் அமெரிக்காவுக்கு போனவர்கள் அமெரிக்காவினுடைய காலில் விழுந்து இதை நாங்கள் ரஃபாக்கு கொண்டு போய் அங்கே நிறைய கொத்து கொத்தா எங்களால் அழிக்க முடியும்னு நம்பிக்கை விட்டு போயிருக்கிறார்கள். பெரும்பாலும் அமெரிக்கா வெளியில கண்டிச்சுட்டு உள்ள சப்போர்ட் பண்ணும். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையில் இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறது அமெரிக்காவினுடைய அமெரிக்கா, அதில் உடனே போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. ஏற்கனவே ரெண்டு நாடுகள் இதை இஸ்ரேலை உருவாக்கிய, இன்னைக்கு இருக்கிற ஒருங்கிணைந்த இஸ்ரேலை உருவாக்கிய ஆங்கில நாடும் அமெரிக்காவும் பாலஸ்தீனர்களுக்கு தனி நாடு கொடுத்து விட வேண்டியதான் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் போராளிகளின் வெற்றியை அவர்கள் வேறு விதமாக அறிவிக்கிறார்கள் என்றுதான் அறி என்றுதான் பொருள். இத்தனை நாளும் இந்த மக்கள் பட்ட கஷ்டமும் அவர்களை எதிர்த்து போராடுபவர்களும் உலகத்துக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ Al Mayadeen, Al Jazeera, Palestine Chronicle, இப்பொழுது ரைட்டர்ஸ், அசோசியேட்டட் பிரஸ் எல்லோருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவில் அது வந்திருக்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ்.